வணக்கம். வெண்பூசணி எதிர்மறையான எண்ணங்களை தகர்த்து நேர்மறையான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காய். அதனால தான் இது திருஷ்டிக்காயாகவும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த வெண்பூசணியில் எக்கச்சக்க மருத்துவ பயன்கள் கொட்டி கிடக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெண்பூசணியில் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. மேலும் இதில் vitamin C, niacin, thiamine, riboflavin, potassium, calcium, magnesium, இரும்பு சத்து ஆகியவையும் இருக்குது. இத்தனை சத்துக்களை கொண்டிருக்கிற வெண்பூசணி ஜூஸை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தோன்னா அதிலிருந்து கிடைக்கிற நன்மைகள் நமக்கு ரொம்பவுமே ஏராளம். ஒன்று, வெண்பூசணி ஜூஸ் உடலை சுத்தமாக்கும். உடலில் இருக்கிற தேவையற்ற நச்சுக்களையும் கழிவுகளையும் நீக்கும். வெண்பூசணியின் சதைப்பகுதி பஞ்சு போன்று இருக்கிறதுனால இது குடலில் ஆங்காங்கே ஒட்டிட்டு இருக்கிற கழிவுகளை உறிஞ்சி வெளியேற்றிடும். இரண்டு, உடம்புல நீர்ச்சத்து அதிகரிப்பதை மட்டும் இல்லாமல் அதி நீர்ச்சத்தை அதிகரிக்கிறதோடு இல்லாமல் கல்லீரல் சிறுநீரகத்தை தூண்டி ரத்தத்தில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளையும் வெளியேற்றும். இதனால் தான் ஆயுர்வேத மருத்துவத்தில் வெண்பூசணி ஜூஸை சிறந்த டிடாக்ஸ் ஜூஸாக பயன்படுத்துகிறோம். மூன்றாவது, வெண்பூசணி காரத்தன்மை அதிகம் உள்ள காய் அப்படிங்கிறதுனால வயிற்றில் உள்ள செரிமான அமிலத்தின் பிஹெச் அளவை சமன்படுத்துது. இதன் காரணமாக உணவு எளிதில் ஜீரணமாகிறதோட அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் வராமல் தடுக்குது. நான்கு, வெண்பூசணியில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் மூளையின் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவுமே நல்லது. இது ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும். குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் வெண்பூசணி ஜூஸ் கொடுத்துட்டு வர அவர்களின் நினைவாற்றல் பல மடங்காக அதிகரிக்கும். ஐந்து, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றில் வெண்பூசணி ஜூஸ் சாப்பிட்டு வர விரைவில் அல்சர் பிரச்சனை குணமாகும். மேலும் இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. ஆறு, வெண்பூசணியில் அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த ஜூஸ் காலையில் குடிக்கும்போது வயிறு நிரம்பிய உணர்வை தந்து மேலும் உணவு சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை தடுக்குது. இதனால் விரைவில் உடல் எடையை குறைக்க முடியும். ஏழு, அதிக உடல் சூட்டால் அவஸ்தைப்படுறவங்க காலையில் வெண்பூசணி ஜூஸ் குடிச்சிட்டு வர உடல் சூட்டை குறைத்து உடலில் உள்ள எலக்ட்ரோலைட்ஸ் அளவை சீராக வைத்து உடம்புக்கு குளிர்ச்சியை தருது. எட்டு, வெண்பூசணியில் வைட்டமின் பி டூன்னு சொல்லக்கூடிய ரிபோஃப்ளேவின் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது கண் சம்பந்தமான பிரச்சனைகளை குணமாக்குது. கம்ப்யூட்டரில் அதிக நேரம் வேலை செய்கிறவங்க வெண்பூசணி சாறு அருந்தி வர கண்களுக்கு ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.